தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
ஆமீன்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஞாயிறு நோக்கி நடப்போம் என்ற இந்த இறைவார்த்தை பகிர்வுக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்றிருக்கின்றோம். இன்று நாங்கள் பொது காலத்தின் பதினெட்டாவது வாரத்திற்குள்ளே காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னிடம் நம்பிக்கை கொள்ளும் ஒவ்வொருவரையும் ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். அவரே எங்களுக்கு நிறைவான நிலை வாழ்வை தருகின்றவர் என்பதை இன்றைய இன்றைய நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுகின்றார். ஆகவே அந்த ஆண்டவர்களை நாங்கள் நம்பிக்கை வைத்தவர்களாக இந்த புதிய வாரத்திற்குள்ளே நாங்கள் காலில் எடுத்து வைப்போம்.
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லுமையா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லுமையா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே.
கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லித்தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லித்தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா.
அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு மட்டுமே செலுத்துகிறோம். இந்த நாளுக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஞாயிறு வழி நடப்போம் என்ற இந்த வழிபாட்டிலே எங்களுக்கு கலந்து கொள்ள நீர் கொடுத்த மாபெரும் சிலாக்கியத்திற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இதில் பங்கு பெற்றும் ஒவ்வொருவரையும் இயேசுவின் இரத்தத்தினால மூடி, தூய ஆவினி ஆவியின் அக்கினி சட்டைக்குள்ளே மூடி வழி நடத்த வேணுமாக ஜெபிக்கிறேன். இந்த வழிபாட்டை நடத்தும் குருவானவரை நீர் ஆசீர்வதித்து பரிசுத்த ஆவியின் வழி காட்டலில் நடக்க கிருபை புரிய வேணுமாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே இங்கே வாசிக்கப்படும் நற்செய்தியை கேட்கும் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சத்தியத்தை அறிவாய், சத்தியம் உன்னை விடுதலையாக்கும் என்று சொன்ன ஆண்டவரே, அப்பா, இவர்கள் இந்த வார்த்தைகளை கேட்டு ஆண்டவரே அதை யோசித்து அதை தியானித்து மனதிலே பதித்து ஆண்டவரே அவர்கள் வாழ்க்கையிலே எப்படி நடக்க வேணும் என்று பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு வழிகாட்ட வேணுமாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ இந்த புதிய வாரத்தையும் கருத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் எங்கு செல்ல வேணும், என்ன சொல்ல வேணும் என்று ஆண்டவரே, உமக்கு விருப்பமில்லாத இடங்களுக்கு நாங்கள் போகாதபடி எங்களை காத்து ஆண்டவரே, யோசேப்போடு கூட இருந்து காரிய சித்தி உள்ளவனாய் துலங்கச் செய்தது போல் ஆண்டவரே, நாங்கள் செய்யும் ஒவ்வொரு காரும் எங்களை நீர் கூட தாமே இருந்து பரிசுத்த ஆவியானவர் மூலமாக எங்களை வழி நடத்த வேணுமாக ஜெபிக்கிறேன். எந்த ஆபத்தும் துன்பமோ கஷ்டமோ நோய் நொடி விபத்து பிரச்சனைகள் வராதபடி எங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவின் இரத்தத்தால் மூடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். வலிமையும் ஆற்றலும் மிக்கவராகிய இறைவன் தமது நலன்களால் எங்களை நிரப்பினார். எனவே அவரை புகழ்வோம்.
உங்கள் பதிலாக ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
நாங்கள் கேட்டவை, நாங்கள் அறிந்தவை, மூதாதையருக்கு எமக்கு விடைத்துரைத்தவை இவற்றை உரைப்போம். வரவிருக்கும் தலைமுறைக்கு ஆண்டவரின் புகழ் மிகு வலிமை மிகு செயல்களையும் அவர் ஆற்றிய வியத்தகு செயல்களையும் எடுத்துரைப்போம்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
ஆயினும் மேலே உள்ள வானங்களுக்கு அவர் கட்டளையிட்டார். விண்ணகத்தின் கதவுகளை திறந்து விட்டார். அவர்கள் உண்பதற்காக மன்னாவை மழை என பொழியச் செய்தார். அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
வான்தூதரின் உணவை மானிடர் உண்டனர். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் உணவுப் பொருளை அவர் அனுப்பினார். அவர் தமது திருநாட்டுக்கு தமது வலக்கரத்தால் வென்ற மலைக்கு அவர்களை அழைத்துச் சென்றார்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
இறைவார்த்தைகள் இருபத்தி நாலு தொடக்கம் முப்பத்தைந்து. இயேசுவும் அவருடைய சீடரும் அங்கு இல்லை என்பதைக் கண்ட மக்கள் கூட்டமாய் அப்படகு படகுகளில் ஏறி இயேசுவை தேடி கப்பர்நகூமுக்கு சென்றனர். அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரை கண்டு, ரபி, எப்போது இங்கு வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறாக உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலைவாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள்.
அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கேற்ற செயல் என்றார். அவர்கள், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீ என்ன அரும் அடையாளம் காட்டுகிறீர்? அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர்? எங்கள் முன்னோர் பாலைவனத்தில் மன்னாவை உண்டனரே, அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலிலும் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர். இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல. வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு அளிக்கிறது என்றார். அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போது தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசி இராது. என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்போருக்கு என்றுமே தாகம் இராது என்றார். இது கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் அன்பார்ந்த இறையுறவுகளே, பொதுக்காலத்தின் பதினெட்டாம் வார ஞாயிற்றுக்கிழமையின் நற்செய்தியில் இயேசு நமக்கு வழங்கும் செய்தி என்ன என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். மூன்று விடயங்களை நாம் இன்று எமது சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள் என்றும், அழிந்து போகும் உணவிற்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவிற்காகவே உழையுங்கள். எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று இன்றைய இறை வாக்குகள் எம்மை விசுவாச வாழ்விற்கு அழைத்து நிற்கின்றது. அன்று இஸ்ரேல் மக்கள் தங்கள் அடிமைத்தன வாழ்வையை மறந்து ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள்.
எதற்காக என்று தெரியுமா? இந்த நிலையற்ற உணவிற்காக. ஆண்டவர் அவர்களுக்கு மன்னாவை பொழிந்தார். அவர்களுடைய எதிர்குறிக்கோள் எல்லாமே உணவு ஒன்று மட்டுமே எதிர்பார்ப்பாக இருந்தது. அப்படியே இறைமகன் இயேசுவின் போதனையை கேட்டு அவரை பின்தொடர்ந்த மக்களும் அவரை தேடி வந்த மக்களைக் கண்டு பரிவு கொண்ட இறைவனும் அவர்களுக்கு உணவளித்த அந்த நிலையை நாம் சற்று பார்ப்போம். இயேசுவை பின்தொடர்ந்த மக்கள் அவர் உணவு கொடுத்தார் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் அவரை பின்தொடர்ந்தனர். அதைக் கண்டு சற்று கோபம் கொண்ட இயேசு அம்மக்களை பார்த்தவுடன் ஏமாற்றமடைகின்றார். சோம்பேறித்தனத்துடன் மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்ற பிறரின் கருத்துக்கு முன்னுரிமை கொடுத்து எனது வாழ்வில் நிலையற்ற அந்த செல்வத்திற்காக, உணவிற்காக எனது நேரத்தையும் காலத்தையும் செலவழிக்கின்றேன். ஆன்மீகத்தை தேடுவது குறைவாக இருக்கின்றது. எப்படி என்றால், ஆலயங்களிலும் சரி, சமூகத்திலும் சரி, எதற்கு முன்னுரிமை கொடுக்கின்றேன் என்று சிந்திக்கும் போது நிலையற்ற வாழ்விற்கே இன்றைய நுகர்வு கலாச்சாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று என் மனம் எண்ணுகின்றது. நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சற்று சிந்திப்போம். ஆண்டவருக்கு ஏற்ற செயல்களை பகிர்ந்து வாழ்தலை நாம் வாழ்கின்றோமா, அல்லது சுயநலம் கொண்டு எனக்கு என்ற மனநிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? இலவசமாக எதை கொடுத்தாலும் பெற்றுக்கொண்டு கடைகளிலும் வீதி ஓரங்களிலும் தெருக்களிலும் விற்கும் பொருட்களை வாங்கி உண்டு நோயை சம்பாதித்துக் கொள்கின்றோம். எதற்கெடுத்தாலும் இன்று ஒவ்வொரு விதமான வருத்தங்கள், ஒவ்வொரு விதமான வருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான மருந்துகள். இவ்வாறு நாம் வாழும்போது ஆன்மீகம் எங்கே என்ற தேடல் எமக்குள் எழ வேண்டும்.
சிந்திப்போம். இன்றைய நாள்களில் ஆலயங்களில் இடம்பெறும் ஒவ்வொரு நிகழ்வுகளும், திருவிழாக்கள், கொண்டாட்டங்கள், நற்கருணை வழிபாடுகள், திருப்பலி எல்லாவற்றிற்கும் நாம் எந்த அர்த்தத்தில் கொண்டாடுகின்றோம் என்று எதிர்பார்க்கையில் அவற்றில் எவ்வளவு தூரத்திற்கு ஆன்மீக தாகம் உள்ளது என்று சிந்திப்போம். நான் என்ற அகந்தை நமக்குள் இருக்கின்றது. மற்றவர்களுக்கு எதையும் விட்டு கொடுப்பதற்கு நாம் முன்வருவதில்லை. சண்டை பிடிப்பதும் குறை கூறுவதும் போட்டி பொறாமைகளும் ஏற்றத்தாழ்வுகளும் இன்று எல்லா விடயங்களிலும் தலை தூக்கி காணப்படுகின்றது. சிந்திப்போம். எமது வாழ்நாளில் ஆன்மீக தாகமுள்ள நல்ல கிறிஸ்தவ மக்களாக வாழ்வதற்கு இன்றைய இறை வார்த்தை எமக்கு எடுத்துக் கூறும் கருத்துக்களை மனதில் பதித்து அவற்றின்படி வாழ நிலையான உண்மையான விசுவாசமுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆண்டவரை தேடுவோம். இறை வார்த்தையின் வழியில் ஒரே குடும்பமாக அனைவரும் பயணிப்போம். ஆமீன்.
வாழ்வளிக்கும் வள்ளலே இறைவா, இன்று உம்மோடு இறைவார்த்தை ஊடாக பேசிய தயவிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நிலை வாழ்வு தரும் உணவிற்காக உழையுங்கள் என்று இயேசு எம்மை அழைத்திருக்கின்றார். அதற்கமைய நாம் ஒவ்வொருவரும் இயேசு காட்டிய பாதையில் செல்ல வரம் கேட்டு செபிப்போம்.
மேலும் இறைவா, இந்நாட்டிலும் உலகிலும் அரசியல் பொருளாதார பிரச்சினைகள் மற்றும் இயற்கை அனர்த்தங்கள் என்பவற்றினால் துன்புறும் மக்களுக்கு நீரே துணை புரியும். இவர்கள் இத்துன்பத்திலிருந்து விடுபட்டு நிலை வாழ்வு நோக்கி பயணிக்க நீரே அருள் தாரும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கின்ற எங்களுக்காக மன்றாடும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவோடு ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.